இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து எங்கள் ஏரியாவில் கம்பி வேலின்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் சங்கிலி வேலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டான கம்பி தான். அதை வளைச்சி தான் சங்கிலி வேலியை வந்து பின்னுவாங்க. அந்த வளைக்கிற மிஷினை ரெடி பண்ணி இந்த சங்கிலி வேலியை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு மிஷினோட பேஸை ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற சைஸில் ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன்.
நமக்கு வந்து பேஸ் ஃப்ரேம் வந்து ரெடி. இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் வந்து தேவை. அதை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம என்ன மோட்டர் யூஸ் பண்ணுறது அப்படின்னு தேடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே கிராஃப்ட் கோல்டு அப்படிங்கிற கண்டென்ட்டில் வந்து இந்த கோகோனட் ஸ்க்ரப்பர் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். இதுக்குள்ளே வந்து ஒரு மோட்டார் இருக்குங்க, அதை தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம்.
அந்த மோட்டரை கழட்டணும்னா இந்த இடத்துல உள்ள ஸ்க்ரப்பரையும் அப்படியே மோட்டர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போல்ட் நட்டு போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் கழட்டிட்டோம்னா மோட்டர் சிம்பிளாக வெளில எடுத்துடலாம். அடுத்ததாக கிரைண்டர் மோட்டரில் உள்ள புள்ளி வீல் வந்து எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கழட்டின மோட்டரில் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த மோட்டரை நம்ம ரெடி பண்ண ஃப்ரேமில் இந்த கார்னரில் நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா ஹைட்டு, அந்த ஹைட்டில் இருக்க மாதிரியே மோட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால அந்த மோட்டருக்கான பேஸை வந்து அந்த ஃப்ரேமுக்கு மேலே ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அப்படியே அந்த மோட்டர் அந்த பேஸ்க்கு மேலே வச்சுட்டு போல்ட் நட்டு போடுற மாதிரி ஒரு நாலு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்களே அதுக்குள்ளே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். அந்த மார்க் பண்ண நாலு இடத்துலையுமே ஸ்டாண்டப் போல்ட் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். இனி அந்த போல்ட்டுக்கு மேலே அந்த மோட்டரை செட் பண்ணிட்டு நட்டை யூஸ் பண்ணி டைட் ஏற்றிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு மோட்டார் செட்டப் வந்து ரெடி. அடுத்ததாக முக்கால் இன்ச்சு சாஃப்ட்டில் ஒரு ரெண்டு அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். இந்த சாஃப்ட்டோட ஒரு சைடில் six double zero four number pillow block bearing வந்து மாட்டிக்கிட்டேன். அடுத்த சைடில் ஒரு பில்லோ பிளாக் பேரிங் மாட்டிக்கிட்டு இந்த கிரைண்டருக்கான பெரிய சைஸ் புள்ளி வீல் ஒன்று மாட்டிக்கிட்டேன். இப்போ இந்த சாஃப்ட் செட்டப்பை மோட்டருக்கு பக்கத்தில் நான் வச்சிருக்க ஹைட்லேயே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால இதுக்கும் ஒரு பேஸ் வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். அந்த பேஸ் ரெடி பண்ணிட்டு நம்ம வழக்கம் போல் பில்லோ பிளாக் பேரிங் மாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துருக்கிறேன். அந்த ஹோல்ஸ் நேராக பில்லோ பிளாக் பேரிங் செட்டை வச்சுட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். அப்படியே மோட்டரில் உள்ள புள்ளி வீலுக்கும் இந்த சாஃப்ட்டில் உள்ள புள்ளி வீலுக்கும் பெல்ட் வந்து மாட்டிக்கிடுவோம்.
மோட்டர்லேருந்து ரன்னிங் சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மோட்டர் ஆன் பண்ணி இந்த ரன்னிங் சாஃப்ட் கரெக்டாக ரன் ஆகுதா, நமக்கு ஏற்ற டார்க்கும் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஓகேங்க, கரெக்டாக ரன் ஆகுது. இது வரைக்கும் பெல்ட் எதுவும் கலடலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நமக்கு ஏற்ற டார்க் இருக்குமா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இந்த ரன் ஆகிட்டு இருக்கிறத சாப்பிட்டு அப்படி லைட்டாக பிடிச்சி பார்க்க போகிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபோர்ஸாக நல்லா தான் பிடிக்கிறேன், பட் அதை மீறி சுற்றுதுங்க. ஓரளவுக்கு டார்க் ஓகே அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அடுத்தது ரெண்டு இரும்பு பட்டியில் ரெண்டு ரெண்டு இடத்துல ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்கிறேன். இந்த ஹோல்ஸ்க்குள்ளே போல்ட் நட்டை வச்சுட்டு அந்த நட்டை அவுட்டர் சுற்றிலும் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஒரு லாக் செட்டப் தான். இதை அப்படியே ரன்னிங் சாஃப்ட்டோட எண்டில் எப்படியோ வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த நாலு போல்ட்டுமே ஈவனாக ஏற்றிட்டு ஒரு ரெண்டு அடி நீளத்துக்கு ஒன்றரை இன்ச்சு இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இதை அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு லாக் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ண இந்த இரும்பு பட்டை தான் வேலிக்கான அந்த இரும்பு கம்பியை வந்து கரெக்டான ஷேப்பில் வளைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
இப்போ இந்த இரும்பு பட்டையை அந்த சாப்பிட்டு கூட டேரெக்டாக வெல்ட் அடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணும். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு காரணம் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது வந்து ஃபைனலாக வந்து சொல்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்தது ரெண்டு இன்ச்சு ரவுண்டு பைப்பு ஒரு அரை அடி நீளத்துக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இதில் நான் ஒரு இடத்துல நூலை கட்டிட்டு இதை இந்த சைடில் சுத்தப்படுறது இல்லை, இதை அப்படியே அந்த சைடில் ஒரு ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி சுற்றிட்டு அந்த நூலை சுற்றியில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்த அப்படியே கட்டரை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா இந்த ரவுண்டு பைப்பு, இதையுமே நம்ம ரிமூவபிள் டைப்பில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால அதுக்கேற்ற மாதிரி கிளாம்பு போல்ட்டெல்லாம் வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா இரும்பு பட்டை, அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி மாட்டிட்டு இங்கே போல்டு வெல்ட் அடிச்சிருக்கிறோம்ல, அது கூட சேர்த்து லாக் பண்ணிக்கிடுவோம்.
எங்கடா இந்த இடத்துல ஏதோ ஃபிக்ஸ் பண்ண ஒன்றதை காணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு ரெண்டு மூணு மிஸ்டேக் வந்து ஆயிருச்சு. அந்த மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆயிருச்சுங்க. ஒரு வழியாக மிஸ்டேக் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அப்படி என்ன தான் மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இப்போ டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மிஸ்டேக் நம்ம கம்பி வளைக்கான அந்த கம்பி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப்புக்குள்ளேருந்து ரோல் பண்ணி வெளியே வரல, உள்ளே சுற்றிக்கிடுச்சு. அதுக்கான ரீசன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண இரும்பு பட்டை தான். இங்கே மாட்டினோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லூஸாக வந்து இருந்துச்சு. இப்படி கடை கடன் உள்ள ஆடுது பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஆடக்கூடாது, ஃபிட்டாக வந்து உள்ளே வந்து போகணும். அது ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த இரும்பு பட்டையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெல்ட் அடிச்சு ஃபிட்டாக உள்ளே போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக உள்ளே போகுது. நமக்கு கம்பி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கரெக்டாக வருது. இதுலேருந்து அந்த கம்பி ரோல் என்ன மெத்தேடில் வெளில வருது அப்படிங்கிறத வந்து ஃபைனலாக வந்து பார்ப்போம். இப்போ நமக்கு வெளில வர அந்த கம்பி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேப்பு, அந்த சேப்பை கொண்டு வரதாங்க பெரிய வேலையை வந்து இழுத்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கட் பண்ணி எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேப்பை கொண்டு வரதுக்கு மட்டுமே இப்போ ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த பீஸை வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். அது என்ன மிஸ்டேக்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நூலை சுற்றி மார்க் பண்ணி இந்த ஹோல்ஸ் வந்து கட் பண்ணணும். அப்படி வந்து பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்னா நமக்கு இந்த பைப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்பு, அதே ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பேப்பர் பீஸ் வந்து கட் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி அதுக்கு அடுத்ததாக வந்து அதில் மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கிறோம். இப்படி பண்ணால் தான் அந்த கம்பி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஷேப்பில் வந்து வெளில வரும். இப்போ நம்ம கம்பி ரோலே வெளியே கொண்டு வந்தாச்சு, அந்த ஷேப்பையும் கொண்டு வந்தாச்சு. அடுத்ததாக சின்னதாக ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ண இரும்பு பைப்பு சடனாக வந்து பெண்ட் ஆகிடுதுங்க. ஏன்னா திக்னஸ் கம்மியான பைப்பு வந்து யூஸ் பண்ணிட்டோம். நம்ம நார்மலாக கையில் வளைச்சா கூட வளையும், அந்த அளவுக்கு திக்னஸ் கம்மிங்க. அதனால் என்ன பண்ணிக்கிறோம்னா கொஞ்சம் திக்னஸான பைப்பில் வந்து இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். ஒரு வழியாக பைப்பே ரெடி பண்ணிட்டோம், அந்த இரும்பு பட்டையை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மோட்டர் கூட கனெக்ட் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா வச்சுங்களேன், இப்படி சுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து சுத்தாது, ஒரு இடத்துல வந்து இடிக்குது இல்லை. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு பைப்பு கரெக்டாக ரெண்டு ஜாயிண்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வெல்ட் வச்சிருப்பாங்க, அது உள்வாக்கில் தான் வந்து இருக்கும். அந்த மேடு வந்து பார்த்தீங்கன்னா நெட்டுக்குமே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா கிரைண்டிங் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு பட்டை வந்து கரெக்டாக உள்ளே வந்து சுற்றும்.
அந்த பைப்புக்குள்ளே உள்ள பீஸில் ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணி கிரைண்டிங் பண்ணிட்டோம். இதை அப்படியே ரன்னிங் ஷாப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அப்படியே ஸ்டாண்டர்டாக வெல்ட் அடிச்சுட்டு நம்ம எதுக்கு அந்த ரிமூவபிள் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நான் ஃபைனலாகவே சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீடியோவில் காட்டாமல் ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்கோம்னா புள்ளி வீல் வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா அங்கேருந்து வர அந்த இரும்பு கம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகணும் அப்படின்றனால இந்த இடத்துல இரும்பு பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதில் ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். இது வழியாக இரும்பு கம்பியை வந்து கொடுத்து இதுக்கு கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இரும்பு கம்பி உள்ளே போயிட்டே இருக்கும்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இப்போ நமக்கு கம்பியை வளைக்கிறதுக்கான மிஷினில் வந்து வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மிஷினை யூஸ் பண்ணி எப்படி அந்த கம்பியை வளைக்கிறது, அந்த வளைச்ச கம்பியை யூஸ் பண்ணி எப்படி நம்ம கம்பி வேலையை வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்டு அப்படியே நான் உட்காந்துறேன் நல்லா. அவ்வளோதாங்க. இந்த மிஷினை ரன் பண்ணுறதுக்கு அந்த அதாவது இந்த மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது ரன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெடல் மாதிரி வச்சிருக்கிறேன். நம்ம அந்த பெடலை ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து ரன் ஆகும்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பி வளைப்போம் பார்த்தீங்களா, நமக்கு தேவையான அளவு கம்பியை வளைச்சாச்சுன்னா நம்ம மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு கம்பியை வந்து கட் பண்ணிக்கிடலாம். திரும்ப நம்ம மோட்டர் ரன் பண்ணும்போது இந்த பெடலை ப்ரெஸ் பண்ணோம்னா ரன் ஆகும். அடுத்ததாக கம்பி வலையை ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் கேஜி இரும்பு கம்பி வந்து எடுத்துருக்கிறோம். இந்த ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோலை வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ரோலர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்படி சுத்தம் நீட்டாக வந்து ரன் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இந்த கிரைண்டர் பார்ட் இருக்குல்ல, அதை வந்து கீழே பேச வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்கொயர் பைப் வந்து வெட்டி வச்சிருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்னா நம்மளுடைய இந்த ரோலை வந்து வச்சுருவோம். இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனை வந்து கம்பி வந்து வெளில எடுத்துருக்கிறோம். நம்ம இழுக்க இழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படி ரன் ஆகி ரன் ஆகி நம்ம கம்பி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இந்த முனை கம்பி வந்து அப்படியே நம்ம மிஷினுக்கு வந்து கொண்டு போயிடுவோம். அந்த இடத்துல நம்ம ஸ்கொயர் பைப் வெளியே சின்ன ஹோல்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த முனையை விட்டுருவோம். விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த வீ புள்ளி வீல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புள்ளி வீலு கீழேயும் இந்த புள்ளி வீலுக்கு மேலேயும் வர்ற மாதிரி வச்சுட்டு ரவுண்டு பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் ஷேப்பில் கட் பண்ண பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அப்படியே சுற்றி எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சு. இப்போ அப்படியே மிஷினை ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளெல்லாம் ஆயில் ஊற்றிக்கிடும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து ரன் ஆகும் அந்த இரும்பு பட்டையெல்லாம். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மிஷினை வந்து ஆன் பண்ண போகிறேன். கம்பி வளைச்சி வெளில வருதா எனக்கு எனக்கே டவுட்டாக இருக்குது. ஆன் பண்ணிடுவோமா? One two three. ஓ அவ்வளோதாங்க, அல்டிமேட்டுங்க பாருங்க, அது பாட்டு வளைச்சி போயிட்டு இருக்கு. அடேங்கப்பா, வாவ். நான் எதுவுமே கை வைக்கவே இல்லை, அது பாட்டில் வளைச்சி போயிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி ரோல் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம பாட்டில் கம்பி வந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கம் வளைச்சி போயிட்டு இருக்குங்க. நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த ரோல் வந்து ஃப்ரீயாக உள்ளே வந்து போயிட்டு இருக்கும். நமக்கு வேலை மிச்சம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணியாச்சு. கம்பி ஆட்டோமேட்டிக்காக வருது, ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகுது. நமக்கு என்ன வேலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு கம்பியை வளைச்சதுக்கு அப்புறம் இதை கட் பண்ணுற மட்டும் தான் வேலைங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வளைச்சி போயிட்டு இருக்கு. ஓரளவு குறிப்பிட்ட வளைச்சதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இந்த கம்பி வலையை பின்னுறது அப்படிங்கிற வந்து பார்ப்போம். அது போல செவத்துல இடிச்சிருச்சுங்க. அடே எங்க அப்பா, எவ்வளோ கம்பி வந்து வளைச்சாச்சு பாருங்களேன். இந்த சைடு எடுத்து விட்டோம்னா இவ்வளோ நெட்டுக்கு பாருங்க, ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி வளைச்சி கிடக்கு. நம்ம இவ்வளோ நேரம் வளைச்சோம் பார்த்தீங்களா, அது சும்மா டெஸ்டிங் காட்டி வளைச்சது தான். அதை அப்படியே கட் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. அப்படியே போட்டு இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வலையை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்னதாக ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம கம்பியோட நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீளத்தை வந்து அளக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா டேப் வந்து இந்த இடத்துல நிதிஷ்ங்காவே அங்கே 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 புரியா டேப் அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு நாலு அடி நீளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே மிஷின் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா நாலு அடி நீளத்துக்கு அந்த நீளத்துக்கு இந்த கம்பி போனதுக்கப்புறம் மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ண வேண்டியதுதான். இன்னும் போகலை, வளைஞ்சு போதுங்க. ஓகே, அதை அப்படியே தாண்டிடுச்சு. அதை என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிடுவோம் இங்கிட்டு விட்டு. இப்போ நமக்கு ஒரு பார்ட் வந்து ரெடி. இதை அப்படியே தள்ளிட்டு அடுத்து அதே மாதிரி இன்னொரு பார்ட் ரெடி பண்ணுறோம்.
ஓகேங்க, கோட்டை தொட்டுருச்சு. இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிடுவோம். இதே மாதிரி நமக்கு எவ்வளோ அகலம் வந்து அந்த கம்பி வேலி வேணுமோ அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி வந்து வளைக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு நேராக ஒரு பிளேவுட் வந்து சீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து ஆடுது. இந்த ஒட்டில் ஒரு பிளேவுட் வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது நெட்டுக்கு போயிட்டு இருக்கும். நமக்கு இந்த இரும்பு கம்பியை வந்து எப்படி வளைச்சி வெளில வருது அப்படிங்கிறது வந்து ஃபைனலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்றும் கிடையாது. இந்த இரும்பு பைப்பில் வந்து நம்ம ஸ்ப்ரிங் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சேர்ற மாதிரி இரும்பு இரும்பு பட்டையும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் என்ன பண்ணுறது, இரும்பு கம்பி வந்து இந்த இரும்பு பைப்புக்குள்ளே வந்து போக முடியாது. இந்த இரும்பு பட்டை வந்து வளைச்சி அப்படியே வெளில கொண்டு வந்துருது. அதாவது எது வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வழியாகவே அழகாக வளைச்சி கொண்டு வந்துடும். அப்படி நீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்களேன், அப்படியே அழகாக வளைச்சி வளைச்சி வெளில கொண்டு வந்துடும். அவ்வளோதான், சிம்பிளான மெத்தேடு தான். நம்ம நாலு அடி நீளத்துக்கு மார்க் பண்ணி அந்த கம்பி வந்து வளைச்சி கட் பண்ணணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அடியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வளைச்சி எடுத்தோம்ல கம்பி, இது எப்படி ஒன்னோட ஒன்றா கோர்க்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இதில் ஒரு மெயின் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பியுமே ஒரே மாதிரி வளைஞ்சு வந்திருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாறியே இருக்காது. இதுதான் நமக்கு மெயின். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதுலேருந்து ரெண்டு கம்பியை வந்து இப்போ எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கம்பியை கீழே வச்சுட்டு இந்த எண்டு இருக்குல்ல, இதில் சும்மா சுற்றினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மாட்டி போயிட்டே இருக்குங்க. பெரிய ரிஸ்க்கெல்லாம் வந்து கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம சரசரன்னு சுற்றலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறோம் அந்த அளவுக்கு மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அது ஸ்க்ரூ மெத்தேடு தான். இவ்வளோ தான் மெத்தேடு. இதே மாதிரி நம்ம எடுத்து ரெடி பண்ண எல்லா கம்பியும் வந்து கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு எவ்வளோ பெரிய கம்பி வெளியே வேணுமோ ரெடி பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஓகே, ஒரு வேளை நம்ம ரெடி பண்ண எல்லா கம்பியும் பற்றியே கொடுத்துட்டோம். இதை அப்படியே எடுத்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு அந்த கம்பி வளைக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரியலாக அதே மாதிரி இருக்குல்ல. வா, ஒரு கம்பி வேலியை வந்து நம்மளே ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த பக்கத்தில் இருக்குது, அது பக்கத்தில் கொண்டு போகிறேன் பாருங்களேன். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குல்ல. இது வந்து ரியலாக நம்ம வாங்கி போட்ட கம்பி வேலி, இது நம்ம ரெடி பண்ண கம்பி வேலிங்க. அண்ட் இந்த ரவுண்டு பைப்பையும் அந்த இரும்பு பட்டையும் நம்ம கழட்டி மாட்டுற மாதிரி ஒரு மெத்தட் பண்ணியிருந்தோம். அது எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ரெடி பண்ண இந்த கம்பி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் அது வந்து சின்னதாக இருக்கும். அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குல்ல. இந்த சைஸ் டிஃப்ரெண்ட்டை மாற்றுறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு பைப்பையும் அந்த இரும்பு பட்டையும் மாற்றினோம்னா வேறு சைஸில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க இரும்பு பைப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சில் போட்டிருக்கிறோம். அதுவே நாலு இன்ச்சில் போட்டோம்னா வச்சுங்களேன், நமக்கு இந்த மாதிரி வந்து ஹோல்ஸ் வந்து கிடைக்கும்.
அப்புறம் நம்ம அந்த கம்பியை வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி கட் பண்ணோம். அதை வந்து ரெண்டு அடியை மாற்றணும்ல, அது எதுக்குன்னு சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நாய்க்குட்டி மேலே ஏறி ஏறி போயிடுது. சரி செய்கிறோம் செய்கிறோம் இந்த இடத்துல ஒரு கேட்டால் செஞ்சிடலாம் அப்படின்னால தான் ரெண்டு அடிக்காக வந்து மாற்றணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சேருது. இதை வந்து இந்த இடத்துக்கு நேராக ஒரு கேட்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் கம்பி வந்து எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிடுவோம்.
கம்பி கோர்த்து தேவையான அளவு வேலியை வந்து பார்த்து ரெடி பண்ணிட்டோம். அண்ட் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் பைப்பில் ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த வேலியை விரிச்சிட்டு வெல்ட் அடிச்சுக்கணும் சுற்றிலும். இப்போ அப்படியே சுற்றிலும் எக்ஸ்ட்ரா நீட்டிட்டு இருக்க அந்த கம்பியெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஓகேங்க, கம்பி வேலியை யூஸ் பண்ணி நமக்கு வீட்டுக்கு தேவையான சின்னதாக ஒரு ஹேட்டை வந்து ரெடி பண்ணிட்டோம். நமக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருள் வந்து இப்படி ரெடி பண்ணிக்கலாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இனி இதை எப்படியே வச்சிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு நாய்க்குட்டி மேலே ஏறாது. ஒரு கேட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு.
இதை நம்மளே ரெடி பண்ணது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது.
சில ஃபெயிலியரை தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக மிஷினை ரெடி பண்ணி முடிச்சு இதில் எப்படி அந்த கம்பி வேலையை ரெடி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் ஒப்பீனியன் மறந்தா காமெண்ட் தட்டி விட்டுருங்க. அண்ட் நெக்ஸ்ட் மினிட்ஸ் வீடியோவில் மீட் பண்ணலாம்.